இந்த கார்டு மூலமா மேஷராசி நேயர்களுக்கு, முதல் ராசி மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு, அவங்க லைஃப் எப்படி இருக்கு, ஆஹ் இன்னும் சில விஷயங்கள்லாம் அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா அவங்க லைஃப் இன்னும் நல்லா ஷைன் ஆகும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க மேம்.
ஸோ மேஷ ராசிக்கு ஜென்ரலாக பார்க்கும்போது இந்த கார்ட்ஸ் பார்க்க ஸோ ஜென்ரலாக பார்க்கும்போது இவங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்து அவங்க கோ த்ரூ பண்ணி வந்திருப்பாங்க. மற்றவங்க வந்து இப்போது ஒரு பேம்பரிங்காக வளருவாங்க, அம்மா அப்பா அப்படி ஃபேமிலியோட பேம்பரிங்காக வளரும் போது கூட. ஆனால் இவங்க மேஷம் பொறுத்த வரைக்கும்
இப்ப மேஷராசிக்காரர்கள் பொதுவாவே காமனா இந்தந்த கலர்ஸை வந்து பயன்படுத்தினா நல்லது. அவங்க ட்ரெஸ்லயும் சரி, இல்ல அவங்க அணியக்கூடிய ஆபரணங்கள்லயும் சரி, இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்றது பெஸ்ட் அப்படின்னா என்ன கலர்ஸ் மேம் சொல்லுங்க? ரொம்ப சூப்பரா மேஷராசி நேயர்களுக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்கு அப்படின்றத சொன்னீங்க. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader, spiritual healer Sara மேம தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம் டேரட் கார்டு மூலமா. அதுல பர்டிகுலரா நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரம்மன் எழுதிய விதி. அதாவது ஒவ்வொரு மனிதருக்கும் படைப்பின் ரகசியம் அப்படின்னு இருக்கும். பிரம்மா தான் நம்மள படைச்சிருக்காரு, சிருஷ்டி அப்படின்றத பண்ணியிருக்காரு. சோ நம்மளுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, ஒவ்வொரு ராசிக்காரருக்குமான வாழ்க்கை லைஃப் ப்ரெடிக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத தான் இன்னைக்கு டேரட் கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதுல நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மேடம் கொடுக்க இருக்காங்க. சோ முழு பதிவையும் பாருங்க, நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும். அதே மாதிரி மேடமை நீங்க சந்திக்கணும், டேரட் கார்டு மூலமா உங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. ஸோ ஆன்லைன்லயும் நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். வீடியோலயும் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கு. நம்பரை தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணி நீங்க உங்களுடைய லைஃப் ப்ரெடிக்ஷனையும் பார்த்துக்கலாம், மற்ற விஷயங்களையும் நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்ப நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
ஆஹ் ஆன்மீக பரிகாரம் சேனலுக்கு உங்களை நான் welcome பண்றேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை நேர்ல பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்மளுடைய நேயர்களுக்காகவும் நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க சொல்ல வந்திருக்கீங்க.
ம்
இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பிறப்பு பலன்கள். ஆஹ் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருப்பாங்க.
ம்
ஒவ்வொரு ராசிக்கும் பிறப்பு பலன், பிரம்மன் எழுதிய விதி அப்படின்றது இருக்கும் இல்லையா?
ம்
நம்ம பிறக்கும் பொழுதே நம்மளுடைய பலாபலன்கள் வந்து தீர்மானிக்கப்படுது.
ம்
சோ இந்த கார்டு மூலமா மேஷராசி நேயர்களுக்கு, முதல் ராசி மேஷராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு, அவங்க லைஃப் எப்படி இருக்கு, ஆஹ் இன்னும் சில விஷயங்கள்லாம் அவங்க இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டா அவங்க லைஃப் இன்னும் நல்லா ஷைன் ஆகும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க மேம்.
ம் ஸோ மேஷ ராசிக்கு ஜென்ரலாக பார்க்கும்போது இந்த கார்ட்ஸ் பார்க்க ஸோ ஜென்ரலாக பார்க்கும்போது இவங்களுக்கு நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு இருக்குது. நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் அவங்களுடைய வாழ்க்கை வந்திருக்கும். அதாவது இந்த வாழ்க்கை அனுபவம் அது நட நிறைய இருக்கும். நிறைய பேர் வந்து ப்ரொஃபஷ்னலாக வந்து படித்து அந்த பாடம் கற்றுட்டு இருப்பாங்க, ஒரு ஸ்கில்டு ப்ரொஃபஷ்னலாக இருப்பாங்க. பட் மேஷ ராசியில் இருக்கவங்க மோர் ஓவர் வந்து அவங்க வாழ்க்கை பாடத்தை தான் ஒரு ஸ்கில்டாகவே வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வாழ்க்கை பாடம் அதிகமாக அனுபவிச்சிருப்பாங்க. நிறைய அந்த அனுபவங்களே அவங்களுக்கு வந்து நிறைய விதமான ஒரு மன மாற்றத்தையும் அந்த டெவலப்மெண்ட்டையும் கொடுத்துருக்கும். ஸோ ஃபேமிலி சார்ந்து நிறைய விஷயங்கள் அவங்க சின்ன அந்த சைல்ட்ஹுட் டேஸ்லேருந்தே அவங்க கோத்ரூ பண்ணி வந்ததால் நிறைய விட்டு கொடுத்து போகிற அந்த தன்மை இருக்கும். நிறைய பொறுமை கடைபிடிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த பொறுமையானது சில நேரத்தில் அது மைனஸாக கூட இருக்கும். அது கைண்ட் ஆஃப் ஒரு சோம்பேறித்தனத்துல கூட போய்விடும். ஆனால் இந்த பொறுமைன்றது அது எங்கேருந்து வந்திருக்கோம்னா அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த வாழ்க்கை அனுபவத்துல இருந்து அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து அவங்க கோத்ரூ பண்ணி வந்திருப்பாங்க. மற்றவங்க வந்து இப்போது ஒரு பேம்பரிங்காக வளருவாங்க, அம்மா அப்பா அப்படி ஃபேமிலியோட பேம்பரிங்காக வளரும் போது கூட. ஆனால் இவங்க மேஷம் பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி கூட இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவங்க தனியாக நின்று போராடி வர்றதுக்கான விஷயங்கள் தான் அவங்களுக்கு நிறைய சூழல் வந்து உருவாயிருக்கும். நிறைய விதமான அதுலேயே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க லைஃப் அவங்க வந்து கைட் பண்ணி கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அம்மா அப்பா ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, யாரோட சப்போர்ட்டும் இல்லாம தனித்துவமா வா வாழக்கூடிய தன்மை ஜாஸ்தியா இருக்கும்ன்றீங்க.
ஸோ இவங்களுக்கு லைஃப்ல இவங்க என்ன பண்ணணுன்றது இவங்க தீர்மானிக்கிறவங்களா இருப்பாங்க.
ம்
ஸோ மோஸ்ட்லி அப்படிதான் அவங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கும். அது சைல்ட்ஹுட்லேருந்தே அவங்களுக்கு அந்த அனுபவம் வந்து கிடைச்சிருக்கிற மாதிரி இவங்களுக்கான ஒரு அந்த ஃபேட்டுன்றது இவங்களுக்கு இப்படிதான் இருக்கும். அதனாலே நிறைய வந்து சாக்ரிஃபைசஸ்னா என்ன அப்படின்றது இவங்களை பார்த்து கற்றுக்கலாம். இந்த தியாக உணர்வு, விட்டு கொடுத்து போகிறது, அது எல்லாமே இவங்க கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸாக வந்து தெரியும்.
ம் ம் ம்
இது ஏன்னா அவங்க அப்படிதான் வந்து லீடாகி வந்திருப்பாங்க.
ஓகே, சின்ன குழந்தையிலேருந்தே அவங்க வயதார வரைக்கும் கிட்டத்தட்ட இப்படிதான் அவங்க வாழக்கூடிய சூழல் வந்து அவங்களுக்கு ஏற்படும்.
ஆமா ஆமா.
திருமணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மேஷராசி நேயர்களோட வாழ்க்கை வந்து மாறுமா, இல்ல இதே மாதிரி தான் கண்டினியூ ஆகுமா மேம்?
ஸோ ஆஃப்டர் மேரேஜ் வந்து இவங்களுக்கு நிறைய இவங்க நிறைய ஆக்ஷன் வைஸ் வந்து இறங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அது வரைக்கும் ஆக்ஷன் ஓரியன்டாக எதுவும் எடுத்திருக்க மாட்டாங்க, எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டாக போயிருக்கும். பட் ஆஃப்டர் மேரேஜ் ஆக்ஷன் நிறைய வந்து இறங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. நிறைய பேருக்கு ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்பாங்க. இந்த ஊர் உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது, சுற்றுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம். இல்லை நிறைய மேஷ ராசியில் இருக்கவங்களுக்கு ஒரு இடத்துல இல்லாமல் இடம் மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த நிலை வந்து உருவாகும் அப்படின்னு இருக்கு. அண்ட் மேரேஜ் லைஃப்ல கூட எல்லாமே உங்களுக்கு ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் போகும். ஸோ சில பேர் மேரேஜ் பண்ணுவாங்க, செட்டில் ஆவாங்க, எல்லாமே நல்லா அமைஞ்சிரும். பட் இவங்களுக்கு அது கூட கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ மேரேஜ் ஆயிட்டு ஒரு மினிமம் ஒரு செவன் இயர்ஸ் எடுக்கும் அவங்களுக்கு அந்த மேரேஜ் லைஃப் வந்து ஸ்டேபிள் ஆக. ஸோ அப்போ சில பேருக்கு மூணு வருஷத்துல ஆகிறது இவங்களுக்கு ஏழு வருஷம் எடுக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் போகும். ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் இவங்களோட அந்த ஆக்ஷன் ஆனது நிறைய இருக்கும். அவங்களுடைய அந்த லைஃபே வந்து மாற்றக்கூடிய அளவில் அவங்களுடைய ஆக்ஷன்ஸ் இருக்கும்,
மாறும். இப்ப மேஷராசிக்காரர்கள் பொதுவாவே காமனா இந்தந்த கலர்ஸை வந்து பயன்படுத்தினா நல்லது, அவங்க ட்ரெஸ்லயும் சரி இல்ல அவங்க அணியக்கூடிய ஆபரணங்கள்லயும் சரி இந்த மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்றது பெஸ்ட் அப்படின்னா என்ன கலர்ஸ் மேம் சொல்லுவீங்க?
ம் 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 ஸோ இவங்க வந்து கோல்டன் கலர் அதிகமாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ மேஷம்னாலே நம்மளுக்கு வந்து ஃபயர் சைன், அது வந்து ஆப்வியஸ்லி ரெட் ஆரஞ்சு இந்த காம்போவில் தான் நம்ம பார்ப்போம். பட் அது இல்லாமல் இவங்க கோல்டன் கலர் வந்து ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு பண ரீதியான விஷயங்கள், வேலை ரீதியான விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து போகும். ஸோ அப்போ கோல்டன் கலர்ஸ் அந்த மாதிரி ட்ரெஸ், அந்த கிளாத்ஸ்லாம் நம்ம எப்பயாதான் வேர் பண்ண முடியும். ஆனால் அவங்க பார்க்கக்கூடிய இடங்கள்லையோ இருக்கக்கூடிய இடங்கள்லையோ அந்த கோல்டன் கலர் மெர்ஜ் ஆகுற மாதிரி இருக்கிற மாதிரி அவங்க ஏதாவது யூஸ் பண்ண ஆரம்பித்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இப்போ கோல்டு வந்து போட்டுக்கிட்டா கூட அவங்களுக்கு ரொம்ப அந்த டைம் எப்படி சொல்ற பாசிட்டிவாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, படிக்கக்கூடிய மேஷராசி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து படிப்புல இன்னும் நல்லா ஷைன் ஆகணும் அப்படின்னா எதெல்லாம் ஃபாலோ பண்ணது பெஸ்டா இருக்கும்?
ஸோ இவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கும்போது இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க மனசை வந்து கிளியராக வச்சுக்கணும். அதாவது இந்த அன்பு தான் பிரதானம் அப்படி இருக்கணும். எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கணும். அந்த லவ் அண்ட் கம்பேஷன் ஒரு பக்கம் வந்துட்டாலே இந்த கோபதாபங்கள், விருப்பு வெறுப்பு அதெல்லாம் குறைஞ்சிரும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹைப்பர் டென்ஷன் ஆகிறதெல்லாம் இருக்கக்கூடாது. அட் the same time இன்னொரு விஷயம் ப்ராக்டிஸ் பண்ணணும். டெய்லி ஏர்லி மார்னிங் எழுந்து அவங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாலே அவங்க வந்து எப்பேற்பட்ட ஸ்டடீஸ் அவங்க மேற்கொண்டாலும் அதை சக்ஸஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஏர்லி மார்னிங் சூரிய நமஸ்காரம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு.
Super ma'am. மேஷராசி நேயர்களுக்கு வேற ஏதாவது கோட்ஸ் மாதிரியோ இல்ல வேற ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
ஸோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பௌர்ணமி ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ம்,
அப்போ பௌர்ணமி டைமில் அவங்க ஏதாவது ஒரு ஆன்மீக ரீதியான விஷயங்கள் செய்யணும்னு நினச்சா பௌர்ணமியில் செஞ்சானா அவங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நிறைய விஷயம் சட்டுன்னு தூக்கி விடுற மாதிரி இருக்கும். அதனால பௌர்ணமி அவங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஸோ ஆமாம் ஆமாம் பௌர்ணமி தினத்துல அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வமோ இல்லை கோவில் வழிபாடுகளோ இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் கூட பண்ணலாம்.
சூட்டபிளான அந்த நாள் வந்து பௌர்ணமி தினம்.
அவங்க மனசுக்கு எது நிம்மதியை கொடுக்குதோ, சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த விஷயம் பௌர்ணமியில அவங்க செய்யும் போது ஸோ இழந்தது கூட மீட்டு எடுக்கக்கூடிய அந்த பவர் அங்க அந்த டைம்ல அவங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி பௌர்ணமி அவங்களால கண்டினியூஸா செய்ய முடியாதவங்க கூட நிலா அந்த மூணுனுடைய ஒரு பிக்சர் வந்து ஃபோன் வால்பேப்பர்லையோ இல்லை அவங்களுடைய பெட்ரூம்லேயோ ஹால்லையோ கூட அந்த நிலா பிக்சரை வச்சு டெய்லி அவங்க அதை பார்க்கும்போது கூட அந்த எஃபெக்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே, பௌர்ணமி தினத்தை மிஸ் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல தினமுமே இதை ஃபாலோ பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே மேம், ரொம்ப சூப்பரா மேஷராசி நேயர்களுக்கு பிறப்பு பலன் எப்படி இருக்கு அப்படின்றத சொன்னீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்கீங்க. Thank you ma'am.
நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி Sara மேம் கிட்ட நீங்க டேரட் கார்டு பார்க்கணும், இல்ல ஹீலிங் கத்துக்கணும், இல்ல ஹீலிங் உங்களுக்கே செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு டேரட் கார்டுல இருக்கு. திருமண தடை, இல்ல புத்திர பாக்கிய தடை, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, இல்ல என்னோட லைஃபை எப்படி அமைச்சுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, என்னோட பார்ட்னர் எப்படி அமைய போறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல, இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் டேரட் கார்டு மூலமா நீங்க சொல்யூஷன் எடுத்துக்கலாம். சோ அதுக்கு வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி மேடம் கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.